Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜீ தமிழ் நள தமயந்தி சீரியல் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜீ தமிழில் நள தமயந்தி சீரியல் ப்ரைம் டைமில் போயிட்டுருக்கு. இந்த ஒரு சீரியல் எல்லாருக்கும் ஃபேவரட்டான சீரியலாக தான் இருந்துகிட்ருக்கு. இந்த ஒரு சீரியலில் இப்போது ஸ்டோரிஸ்லாம் வந்துட்டு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. இந்த சீரியலில் இப்போது இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீரியலோட ஸ்டோரியவே கொஞ்சம் மாற்ற போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, நள தமயந்தி சீரியலில் ஹீரோயினாக பண்ணுற பிரியங்கா கேரக்டர் டெட் ஆகுற மாதிரி அடுத்து வேறொரு கதைக்களத்தோட ஸ்டோரிக்குள்ளே வருவாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த சீரியலை விட்டு பிரியங்கா இப்போது விலகியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் பிரியங்காவுக்கு பதில் ஆக்ட்ரஸ் ஸ்ரீநிதி தான் இந்த ரோல் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இனிமேல் நள தமயந்தி சீரியலில் பிரியங்கா நடிக்க மாட்டேன் அப்படின்னு வந்துட்டு சொல்லிட்டாங்க. அஃபிஷியல் நியூஸாகவே வந்துட்டு சொல்லிட்டாங்க. இந்த சீரியலை விட்டு இவங்க விலகுனதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? இதுக்கப்புறம் இந்த ஸ்டோரியில் ஸ்ரீநிதியோட ஸ்டோரிஸ் தான் வந்து வரப்போகுது, வேறு மாதிரி ஒரு கதைக்களத்தோட. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னென்ன கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.